அன்பார்ந்த தமிழ் பெருமக்களே, வணக்கம். கடந்த ஒரு வாரமாக இந்தியாவை உலுக்கி கொண்டிருப்பது மருத்துவக் கல்லூரி மாணவர் சேர்க்கைக்கான நீட் என்ற தடுப்பு தேர்வில் நடந்த மாபெரும் ஊழல்கள் பற்றிய செய்திகள்தான். லஞ்சம் வாங்கி கொண்டு கூடுதலாக மதிப்பெண் போடுவது, லஞ்சம் வாங்கி கொண்டு வினாத்தாள்களை முன்கூட்டியே கொடுப்பது, இதுபோல பல வகை குற்றங்களை செய்திருக்கிறார்கள். இந்த குற்றங்களை செய்தவர்கள் எங்கே என்றால், இதுவரைக்கும் தெரிந்ததில் வடநாட்டில், பீகாரில், உத்தரப்பிரதேசத்தில், குஜராத்தில், ஆரியவர்த்தத்தில், சத்திய தர்ம பூமியில் நடந்திருக்கிறது. அப்படியே அமைதி காத்த இந்திய ஆட்சியாளர்கள் நேற்று தான், அதாவது 16/6/2024 அன்றுதான் மோடி அரசினுடைய அமைச்சர் தர்மேந்திர பிரதான், ஆமாம், நீட் தேர்வில் ஊழல் நடந்திருக்கிறது, குற்றச்செயல் நடந்திருக்கிறது, நடவடிக்கை எடுப்போம் என்று ஒப்புக்கொண்டுள்ளார். இதுவரை அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை, இப்பொழுது ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். இந்த குற்றச் செயல்களை நடந்த முறையை பார்த்தால் துணிச்சலாக, யாரை பற்றியும் கவலை இல்லை, நம்ம அரசு நம்ம நாடு, தெற்கே இருக்கவனையெல்லாம் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடணும், தமிழ்நாடு போல் உள்ளவங்களெல்லாம் அந்த நாம் எல்லாத்தையும் எடுத்துக்கணும் அப்படிங்கிற வேட்டையோட சுதந்திரமாக அவங்க செஞ்சுருக்காங்க. இப்போ பீகாரில் 13 பேரை கைது செய்திருக்கிறார்கள். பீகாரில் என்ன கிடச்சிருக்கு இப்போ? காசோலை. ஒரு காசோலையில் 30 லட்சம் ரூபாய் பின்தேதியிட்ட காசோலை, 6 காசோலை இப்படி கிடைத்திருக்கிறது. எதற்காக? வினாத்தாள் விடைத்தாளை கொடுப்பது, ஊழல் செய்து தேர்வு எழுத அனுமதிப்பது, இதுபோல் பல செய்திகள் அதில். இதை செய்வதற்கு லஞ்சம் குற்றவாளிகளுக்கு, அவர்களை இப்பொழுது கிரிமினல்ஸ் என்கிறார்கள். பீகார் டிஐஜி, ஊழல் ஒழிப்புத்துறை டிஐஜி அந்த MS Dhillon என்பவர் குற்றவாளிகள், குற்றச்செயல் புரிவோர், கிரிமினல்ஸ். அதாவது மருத்துவக் கல்லூரி மாணவர் சேர்க்கை தேர்வில் யார் யார் தலையிடுகிறார்கள் பாருங்கள். 6 காசோலை, பின்தேதியிட்ட காசோலை லஞ்சமாக எவனுக்கு யார் யாருக்கு என்ற செய்தியெல்லாம் வரும். இதுபோல் 13 பேரும் பிடிபட்டிருக்காங்க. அதில் சில மாணவர்கள் இருக்காங்க, அவங்க குடும்பத்தினர் இருக்காங்க, எல்லாம் சேர்ந்து குற்றம் இழைத்தது. அதுபோல் குஜராத்தில் என்ன பண்ணிருக்காங்கனாக்க, அதாவது பதில் எழுதி தர்றது, நுழைவுத் தேர்வில் நீட்டு தேர்வில் வர்ற வினாக்களுக்கு பதில் எழுதி தர்றது, அதை சேர்த்து இணைச்சி விட்றது, அதுக்கு லஞ்சம் 10 லட்சம் ரூபாய். இது மாதிரி 2.5 கோடி ரூபாய் அளவு கொடுத்துருக்காங்க குஜராத்தில். அந்த கோத்ரா மாவட்ட ஆட்சியர் விசாரணை செய்கிறார். அதில் ஒரு 5 பேர் கைது பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நடவடிக்கைகள் இருக்குது. இன்னும் இப்போ இன்று நாம் இதை பற்றி பேசி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு 17/6/2024 என்று. இது இந்நேரம் என்னென்ன நடந்திருக்க தெரியாது இன்று காலையிலிருந்து. அதுபோல் வந்து இந்த நீட் தேர்வில் இவ்வளோ ஊழல் நடக்குது. இது இப்பொழுது தான் நடக்குதா? தொடர்ந்து நடக்குது. இப்படி தொடர்ந்து நடக்க வேண்டும் என்பதுதான் இந்திய ஆட்சியாளருடைய விருப்பம். ஏனென்றால் மதிப்பெண் அடிப்படையிலோ தகுதி அடிப்படையிலோ மருத்துவக் கல்லூரியில் மாணவர் சேர்க்கை இருந்தால் இந்தி மண்டலத்தைச் சேர்ந்த வடநாட்டுக்காரர்கள் நிறைய போக முடியாது. அது ஒரு பக்கம். இன்னொன்று, இந்த நீட் தேர்வு என்பது இதில் தேர்ச்சி பெற்றால்தான் மருத்துவக் கல்லூரியில் படிக்கலாம் என்று வைத்துவிட்டால் இந்த எண்ணிக்கையை குறைச்சிடலாம். அப்போ மாநில அரசு மருத்துவக் கல்லூரி மாணவர்களை சேர்க்குது அந்தந்த மாநில மாணவர்களை என்பதை கொஞ்சம் கொஞ்சமாக அனைத்து இந்திய அளவிலானதாக மாற்றிவிடலாம். இப்போ தற்காலிகமாக கொடுத்துருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் நீட்டு தேர்வு எழுதினாலும் தமிழ்நாட்டு மாணவர்கள் எழுதி தான் அவங்க தேர்ச்சி பெற்று தமிழ்நாட்டு மருத்துவக் கல்லூரியில் சேரலாம், அரசு தனியார் கல்லூரிகளில்.
இதை அனைத்திந்திய அளவில் யார் வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் சேரலாம் என்பது தான் அவங்களுடைய திட்டம், நோக்கம். எதிர்ப்பு வராமல் தற்காலிகமாக சமாளிக்கிறதுக்காக அந்தந்த மாநிலத்தில் நாங்கள் குறைச்சிட மாட்டோம், உங்களுக்குள்ளேயே நாங்கள் வைக்கிறோம் என்று ஒரு பழக்கத்தை கொண்டு வந்து அதை பழக்கப்படுத்தின பிறகு அனைத்து இந்திய அளவில் எங்கே வேணாலும் சேர்த்துக்கலாம், நீங்கள் எங்கே வேணாலும் போய்க்கலாம் என்று செய்வது. அப்படி போகும்போது இந்திக்காரவங்க, வடநாட்டுக்காரவங்க, அடுத்த மாநிலத்துக்காரவங்க தான் ஆதிக்கம் செலுத்துவாங்க. நம்மெல்லாம் பின்னுக்கு தள்ளப்பட்டுருவோம். காரணம் வந்து அவங்க அதிக எண்ணிக்கை, நம்ம குறைவு. அடுத்தது நம்ம வந்து ஒரு விழிப்புணர்வு இல்லாத டெல்லி ஏகாதிபத்தியத்துக்கு ஜால்ரா போடக்கூடிய கட்சிகள் இங்கே பெரிய கட்சிகளாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. அதனால் நம்ம பிள்ளைகளை ஏமாற்றிடலாம், நம்ம இடங்களை அவங்க அபகரித்து கொள்ளலாம், தமிழ்நாட்டில் உள்ள அதிகமான மருத்துவக் கல்லூரிகளில் இந்திக்காரர்களை சேர்த்துக்கொள்ளலாம் என்பது தான் அவங்க திட்டம். அதில் ரொம்ப மோசமாக போனதுனால இந்த ஊழல் என்பது இப்போ அம்பலமாகி இதை பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ இதில் நாம் பேசும்பொழுது இது ஊழல் நடந்து விட்டது, இதை வந்து நடவடிக்கை எடுக்கணும், இதோடு நிற்கக்கூடாதுங்க. இரண்டு வகையில் இதை யோசிக்கணும். தமிழர்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். இந்த நீட்டு தேர்வு முறையை ரத்து பண்ணணும். இந்த நீட் தேர்வு என்பது இன ஒதுக்கல் கொள்கை சார்ந்தது. தமிழ் பிள்ளைகள், தமிழ் பெற்றோர்கள் புரிஞ்சுக்கங்க. இந்த நீட் தேர்வு என்பது இன ஒதுக்கல் கொள்கை சார்ந்த சூழ்ச்சி. இது இப்போ எதுக்கு நீட் தேர்வு எதுக்குங்க? 12ஆம் வகுப்பில் +1 +2ல் பிள்ளைகள் மதிப்பெண் வாங்குது. எந்த +1 +2 படித்த எல்லா பிள்ளைகளுக்கும் இடம் உண்டா மருத்துவக் கல்லூரியில்? போகலாமா? கூடாது. பயாலஜி படிச்சிருக்கணும், உயிரியல் படித்திருக்க வேண்டும். மருத்துவ படிப்புக்கான முன்னோட்டமான படிப்பு 11 12ல் படிச்சிருக்கணும். அதில் மதிப்பெண் வாங்கிய கூட மதிப்பெண் வாங்க தான் மருத்துவக் கல்லூரியில் சேரலாம். அப்படி தான் சேர்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அதற்கான 2 ஆண்டு தயாரிப்பு, மருத்துவக் கல்லூரியில் சேர்வதற்கான முன்கட்ட உயிரியல் கல்வி, மருத்துவத்துறைக்கு உதவி செய்யக்கூடிய அடித்தளம் அமைக்கக்கூடிய கல்வி 2 ஆண்டு இந்த பிள்ளைகள் படிக்குது. அதில் தகுதியான மதிப்பெண் யார் கூட வாங்குறாங்களோ அதை வைத்து அப்புறம் இடஒதுக்கீடு அடிப்படையில் அதற்குள் தகுதி இருக்கிறது, மதிப்பெண் இருக்கிறது, போட்டி இருக்கிறது, அந்த வகையில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. அதானே கடைபிடிக்கணும். அப்போ இந்த சமூக நீதி என்பதையும் ஒழிச்சு கட்டணும். தமிழ்நாட்டு மருத்துவக் கல்லூரிகளில் தமிழ்நாட்டு பிள்ளைகள் தான் படிக்க முடியும் அப்படிங்கிறதையும் ஒழிச்சு கட்டணும். இந்த 2 இந்திய ஏகாதிபத்தியவாதத்தினுடைய ஆரியத்துவா உள்நோக்கத்தோடு தான் இந்த நீட் தேர்வு என்பது உருவாக்கப்பட்டது. இதை உருவாக்கியவர்கள் யார்? மோடியா? மோடி வந்து களத்தில் இருக்கும் வில்லன். தயாரித்த வில்லன்கள் யார் நீட் தேர்வை? காங்கிரஸ் திமுக வில்லன்கள். நீட் தேர்வு எதுக்கு? 10 ஆண்டு ஆண்டாங்கள்ல காங்கிரஸ் திமுக கூட்டணி சேர்ந்து 2004லேருந்து அப்பொழுது தயார் பண்ணி வைத்தது தான் நீட் தேர்வு. 2014 மோடி அரசு, RSS அரசு வந்த உடனே செயல்படுத்தினார்கள். அவங்க, நான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கேன், காங்கிரஸும் பாஜகவும் அண்ணன் தம்பி. அண்ணனை விட கொஞ்சம் முரட்டுத்தனமாக வேகமாக இருப்பான் தம்பி, அவ்வளோதான். ரெண்டு பேரும் ஒன்று தான். அவன் தயார் பண்ணி வச்சுட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தான் எப்போ செயல்படுத்தலான்னு. முரட்டு தம்பி வந்தான், இதுக்கெல்லாம் ஏன்டா பயப்படுற, புல்டோஸ் வச்சு அடிச்சுட்டு போகிறதுக்குன்னு உடனே மோடி அண்ட் கம்பெனி இதை செயல்படுத்துது. இப்போ நீட் வேண்டாம்ங்கிறது தமிழ்நாட்டு ஒட்டுமொத்த கருத்து. நீட் தேர்வு வேண்டியதில்லை, இது தவறு, பாதிக்கும் என்று சொல்கிறோம். இந்த தயாரிப்பில் பங்கு கொண்ட பங்காளிகள் இருக்காங்கல்ல, காங்கிரஸ் திமுக, தமிழ்நாடு காங்கிரஸ், தமிழ்நாடு திமுக, மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கு நீட் தயாரித்த கம்பெனி இருக்குல்ல, கூட்டணி அரசு, அவங்க தானே. சம்பிரதாயத்துக்கு அவங்க எதுக்கிறதுங்க, அப்புறம் அண்ணா திமுக எதிர்க்கிறது, அவ்வளோதான். ஒரு குறிப்பிட்ட வரம்பு வரலும் ப்ரொபேஷன் பீரியட் மாதிரி வச்சு நீங்கள் நடத்தியங்க, அப்புறம் முடியாதுன்ட்டாங்க. அது வரைக்கும் நீட் தேர்வு வந்த பிறகும் தமிழ்நாட்டில் இல்லைன்னு இருந்தது. அந்த காலகட்டம் முடிஞ்சுது. உச்சநீதிமன்றத்தில் வழக்கும் வந்து உச்சநீதிமன்றமும் தமிழ்நாட்டுக்கெல்லாம் விலக்கு தர முடியாதுன்னு சொல்லிடுச்சு. அது செயலுக்கு வந்துருச்சு. இதை தயாரித்தவர்கள் யார்? திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியாளர்கள். இப்போ ஏதோ நீட் எதிர்ப்பு சமூக நீதி வீரர்கள் மாதிரி வேஷம் போடுறது என்னங்கிறேன். நேரத்தில் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இப்போ தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு உரிமையை பறித்து தமிழ்நாட்டு கல்லூரி இடங்களை இந்திக்காரனுக்கு வடநாட்டுக்காரனுக்கு கொடுக்குற சூழ்ச்சியோடு நீட்டு தயார் பண்ணுறான். அடுத்தது நம்ம வடிகட்டி நம்முடைய பிற்படுத்தப்பட்ட பட்டியல் வகுப்பு பிள்ளைகள் அவர்களுக்குள்ள இடங்கள் கிடைக்காமல் அவங்களுக்கெல்லாம் அரிதாக்குவதற்காக ஒரு நீட் தேர்வை கொண்டு வந்து வைக்கிறான். தற்காலிகமாக தமிழ்நாட்டு மாணவர்கள்னு சொல்கிறோம், தற்காலிக ஏற்பாடு தான் அது. அனைத்து இந்திய அளவுக்கான தேர்வு தான் அது. அனைத்து இந்தியாவில் எங்கே வேணாலும் எந்த கல்லூரியில் வேணாலும் யார் வேணாலும் சேரலாம் மருத்துவக் கல்லூரியில். அதுதான் அவங்க நோக்கம். இதை தயார் பண்ணது காங்கிரஸ் திமுக கூட்டணி, செயல்படுத்துறது பாஜக. இப்போ 3 ஒன்று தானே இவங்க. இப்பொழுது இதில் ஊழல் வந்துவிட்டது.
ஊழலுக்கென்றே, ஊழல் என்பது ஆரியத்தினுடைய பிறவி குணம். பொய் சொல்கிறது, ஊழல் பண்ணுறது, பேத்து மாற்றி பண்ணுறது, இதெல்லாம் அவங்களுடைய வர்ணாசிரம தர்மத்தில் அது ஒரு கர்ம வினை, அவங்களுக்கு செய்ய வேண்டியது அதெல்லாம். அதனால் இயல்பாக நடத்துகிறான். இப்போ நம்ம இதில் அடிச்சுக்கிறோம். இப்போ நீட்டில் அம்பலமாகி என்னென்ன பண்ணியிருக்கான் தமிழ்நாட்டில். நீட் தேர்வு மட்டுமா? BHELல வேலையில் சேரணுமா, அதுக்கு அனைத்து இந்திய தேர்வு வைப்பான். நெய்வேலியில் வேலையில் சேரணுமா, அனைத்து இந்திய தேர்வு வைக்கிறது. வங்கியில், தமிழ்நாட்டு வங்கிகளில் வேலை செய்யணுமா, அனைத்து இந்திய தேர்வு வைக்கிறது. ஆவடி படைக்கல தொழிற்சாலையில் வேலை சேரணுமா, அனைத்து இந்திய தேர்வு வைக்கிறது. இதை தமிழ் தேசிய பேரியக்கம் தொடர்ந்து எதிர்த்துக்கிட்டு வருது. ஏண்டா வைக்கிற? முதல்ல இந்த தேர்வுகளே தேவையில்லைங்க. பிள்ளைகள் படிச்சுட்டு வர்றாங்க, அதுக்குன்னு ஸ்பெஷல் ஒரு ட்ரைனிங் இருந்தால் அதை கொடுத்துரு. நீ ஒரு நுழைவுத் தேர்வு வைக்கிறது தப்பு, வடிகட்டுற. அது எதுக்கு வைக்கிறான்? விவரம் தெரியாமல் முட்டாள்தனம் வைக்கிறான்னா வடநாட்டுக்காரனை திணிக்கிறதுக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டோம்ல, இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் உள்ள வருமான வரித்துறையாக இருக்கட்டும், எக்ஸை GST வரி, இந்த மாதிரி வரித்துறையாக இருக்கட்டும், 100க்கு 90 பேர் இந்திக்காரனாக சேர்க்குறான். கேட்டால் தேர்வு. தமிழ்நாட்டில் உள்ள அரசுடைமையாக்கப்பட்ட வங்கிகளில் எல்லாம் மேலாளர்லேருந்து மற்ற எழுத்தர் வரைக்கும் இந்திக்காரனே சேர்க்குறான். ஏன்? அவன் அங்கேருந்து தேர்வு எழுதி, நுழைவுத் தேர்வு எழுதி தகுதி பெற்று அவன் வர்றான். நம்மால் ஃபெயில் போடுவான். தமிழ்நாட்டுக்காரன் எழுதுனா அந்த தேர்வில் ஃபெயில் போடுறது, தோல்வியடை செய்கிறது. தொடர்ந்து இது மாதிரி செஞ்சிட்ருக்காங்க. ரயில்வேயா அவங்க தான் வடநாட்டுக்காரன் தேர்வுன்றது. பாருங்கள், ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அஞ்சல் துறை தேர்வு, அந்த அஞ்சல் துறையில் தேர்வில் ஹரியானாக்காரன் 25 மதிப்பெண் தமிழுக்கு வச்சுருக்கான். தமிழ்நாட்டுக்கு ஏதோ ஒரு நிபந்தனை, அந்தந்த மாநில மொழியிலையும் எழுதணுன்ட்டு. ஹரியானாக்காரன் 25க்கு 24, 25, 23 மதிப்பெண் வாங்குறான். நம்ம தமிழ்நாட்டு பிள்ளைகளை 17, 18 வாங்கி தோல்வி அடையுது. அஞ்சல் துறையில் அவங்களா வேலைக்கு போகிறாங்க. அப்புறம் ஊழல்னு சொல்லி நான் வந்த பிறகு அதை நிறுத்தி வச்சாங்க. அது மாதிரி ஆவடி படைக்கல தொழிற்சாலையில் மோசடி பண்ணி சேர்ந்தவனுங்களை நடவடிக்கை எடுத்து வழக்கு போட்டிருக்கு. திருச்சி துப்பாக்கி தொழிற்சாலை அது மாதிரி மோசடி பண்ண வடநாட்டுக்காரன் எல்லாம் வடநாட்டுக்காரன் தேர்வில் மோசடி பண்ணவனுங்க, ஆள் மாறாட்டம் பண்ணவனுங்க. ஒவ்வொன்றிலும் நெய்வேலியில் 300 பொறியாளர் எடுத்தான். 300 பொறியாளரில் ஒரே ஒரு ஆள் தான் தமிழ்நாட்டுக்காரன், பாக்கி எல்லாம் இந்திக்காரன். 2-4 ஆண்டுக்கு முன்னாடி நடந்ததுங்க.
இந்த அனைத்திந்திய தேர்வு வேலைக்கு இப்போ அதுக்கு முன்னாடி இப்போ பிஹெச்எல்லாம் அதுக்கு முன்னாடி வேலைவாய்ப்பு அலுவலகம் தமிழ்நாட்டில் உள்ள வேலைவாய்ப்பு அலுவலகத்து மூலம் தான் எடுத்தாங்க, இங்கே உள்ள மாவட்டங்கள் மூலம். அதெல்லாம் ரத்து போயிட்டு அனைத்து இந்திய அளவில் தேர்வு, நுழைவுத் தேர்வு வச்சு தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்காமல் தமிழ்நாட்டு தொழிற்சாலைகளில், தமிழ்நாட்டு ரயில்வேயில், தமிழ்நாட்டு மத்திய அரசு அலுவலகங்களில் வேலை கிடைக்காமல் இந்திக்காரனை வடநாட்டான கொண்டு வந்து திணிக்கிறது தான் அந்த தேர்வெல்லாம் சூழ்ச்சியாது. தமிழ் தேசிய பேரியக்கம் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்குது, இந்த தேர்வெல்லாம் கூடாது, ரத்து பண்ணணும். ஒவ்வொரு துறையிலையும் பண்ணிகிட்டு இருக்கான். இப்போ இந்த மருத்துவக் கல்லூரி மாணவர் நுழைவுத் தேர்வில் நீட்டு தேர்வில் இந்த ஊழல் பண்ணவங்களாம் எங்கள் வடநாட்டுக்காரன் பண்ணியிருக்கான்ல, இது அம்பலம். அதை நம்ம தமிழ் பிள்ளைகளை சேர்த்து பேசுங்க. இது ஊழல், இது சரியாக தப்பாக நுட்பமாக பேசுகிறது. நான் தான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப வெறும் எக்ஸ்பர்ட்டாக பேசிக்கிட்டு இருக்காதீங்க. செய்தி தெரிஞ்சுக்கணும். அதனால் வர்ற சமூக பாதிப்பு என்ன, இன பாதிப்பு என்ன, மக்களுக்கு ஏற்படுற பாதிப்பு என்ன என்று பன்முகத்தன்மையோடு அதை அணுகி அதுக்கு தீர்வு சொல்லணும். எனவே இந்த தேர்வு முறை, அனைத்து இந்திய தேர்வு முறையை ரத்து பண்ணணும். இப்போ இதை பற்றி பேசும்பொழுது, நீட் தேர்வு ஊழல் பற்றி பேசும்போது இதை கொண்டுட்டு வாங்க. எவ்வளோ ஊழல் பண்ணால், பாஜக அரசு எவ்வளோ மோசம், அது இது அதெல்லாம் சரி தம்பி. அதுக்கு மேலே என்ன, காங்கிரஸும் பாஜக ஒன்று தான். அவனுக்கு ஜால்ரா போட கட்சி தான் திமுக அதிமுக. இப்போ ஜிஎஸ்டின்னு சொல்கிறான். தயார் பண்ணது யார்? காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி. செயல்படுத்துகிறவன் யார்? பாஜக. அப்போ இதில் என்ன காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் என்ன வேறுபாடு இருக்குது? சும்மா இங்கே நம்மளுக்கு படம் காட்டுறதுக்காக நாங்கள் எதுக்குறோம் படம் காட்டுறது. ஆமாம், சும்மா பேசிட்டு தெரிய வேண்டியது. ஆனால் இந்த நிலையில் நம்ம ஒரு கொதிநிலை அடைய வேண்டும். அனைத்து இந்திய தேர்வு ரத்து செய்யும். மாநில சுயாட்சி வீரர் இல்லை திராவிடவாதிகள்லாம், மாநில சுயாட்சி வீரர்கள் எதுக்கு அனைத்து இந்திய தேர்வு அனுமதிக்கிற? அதில் ஏன் சீர் செய்கிற? அனைத்து இந்திய தேர்வு கூடாது. அதுக்கு முன்னாடி இருந்ததா? தொடக்கத்தில் 50ல் இருந்துச்சா, 60ல் இருந்துச்சு அந்த தேர்வு? பிறகு தானே வந்துச்சு. இதை ரத்து செய்யணும். இந்த அனைத்தின் தேர்வு என்பது நீட் தேர்வும் கூடாது, இந்திய அரசு நிறுவனங்களுக்கும் கூடாது. அப்படி தேர்வு வேணும்னா தமிழ்நாடு அளவில் தமிழ்நாடு அரசனுடைய மேற்பார்வையில் தேர்வு வைக்கணும். டெல்லிக்காரனுக்கு தலையிடக்கூடாது. ரயில்வேல இப்படி தேவைப்படுதுன்னு சொல்கிறியா? தமிழ்நாடு அரசு தான் நடத்தி கொடுக்கணும். நான் அரசை விட உனக்கு என்ன ஏஜென்சி? இவன் யார் இப்போ இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சின்னு வச்சுருக்காங்க, NTAன்னு வச்சுருக்காங்க. தனியார் தானே. இந்திய அரசு அவனோட கூட்டுக்களவாணி வச்சுருக்கீங்க.
தனியார் வைக்கலாம் அனைத்து இந்திய தேர்வு, தமிழ்நாடு அரசு வைக்கக்கூடாதா? தேர்வு தான் வேணும்னாக்கா தமிழ்நாடு அரசு மேற்பார்வையில் அந்த எந்த அரசு, திமுக அதிமுக எதை தமிழ்நாடு அரசு அவங்க வைக்கணும். இல்லைன்னா பெரும்பாலான வேலைகளுக்கு வேலைவாய்ப்பு அலுவலகத்து மூலம் வைக்கணும். 10% மேலே வெளிமாநிலத்தார் இங்கே வேலை பார்க்கக்கூடாது தமிழ்நாட்டில். அப்புறம் எதுக்கு மொழி இன மாநிலம் தனியாக பிரித்தது? இதையெல்லாம் சேர்த்து பேசுங்க. இந்த நீட்டு ஊழல் மட்டும் பேசி அப்படியே கன்ஃபைன் ஆகிருந்தவன் மகிழ்ச்சி அடைவான். டெல்லி ஏகாதிபத்தியவாதி, தமிழ்நாட்டு காலனி அடிமைகள் பார்ப்பா, அதை மட்டும் பேசிகிட்டு இருக்கான் அவன். காலனி நம்முடைய காலனி ஆதிக்கத்தினுடைய மற்ற அமுகம் மற்ற பக்கங்களை பேசாமல் இருக்கான் என்று அவன் பூரிப்படைவான். காங்கிரஸ்காரனும் பாஜகக்காரனும் அவங்க கையாட்கள் திமுக அதிமுக. இதெல்லாம் சேர்த்து பேசுங்க. இதுக்கெல்லாம் முழக்கம் எழுப்பணும். இப்போ இந்த ஊழலை பற்றி பேசணும்னா அந்த கருத்தாவது பரப்புங்க. இதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினா இத்தனை கோரிக்கைகளை சேர்த்து பேசுங்க. எந்த இந்திய அரசனுடைய நிறுவனம் எந்த வேலைக்கும் அனைத்து இந்திய தேர்வு கூடாது. தேர்வு வேணும்னா தமிழ்நாடு அரசு கண்டு தான் வரணும். அவன் சட்டத்தை திருத்து. இதுதான் தன்னாட்சி. பிஹெச்சியில் வரும்போது அனைத்து இந்திய தேர்வு இருந்துச்சா? திருச்சி மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தை தான் எடுத்தாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பிரித்து கொடுத்தாங்க. அந்த பிஹெச்சியில் வளர்ந்தா வளரலையா? எனவே அந்த மாதிரி சிந்தித்து அதுபோல் நாம் வந்து இதை கையாள வேண்டும். இப்போ இந்த ஊழல் பெருச்சாளிகள் இந்த மாதிரி ஊழல் பண்ணியிருக்காங்க, மாட்டியிருக்காங்க, முழுக்க நடவடிக்கை எடுக்கணும். இதோடு சேர்த்து இந்த செய்திகளையும் நாம் பேசி நம்ம வந்து ஒரு நிரந்தர தீர்வு காணணும். ஒரு காலனி ஆதிக்கத்தில் சிக்கிக்கிட்டு நம்ம துன்புறுறோம் பாருங்கள், அதிலேருந்து நமக்கு வந்து ஒரு நிரந்தர தீர்வு என்பது வேணும். இப்போ வேறு வழி இல்லாமல் இந்தியாவுடைய அமைச்சர் அந்த தர்மேந்திர பிரதான், அந்த துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானே வந்து இது மாதிரி நடந்துருச்சு, குற்றம் நடந்துருச்சு, நடவடிக்கை எடுக்கிறோம். நீ எத்தனை நாள் சொல்கிற, ஒரு வாரமாக நடந்துகிட்டு இருக்கு. கையங்களும் பிடிபட்ட பிறகு வேறு வழி இல்லை. இன்னும் எவ்வளோ வரப்போகிறதோ இதெல்லாம் சேர்த்து பேசுங்கள். இந்த கோரிக்கைகளை சேர்த்து வைங்க. ஆர்ப்பாட்டங்கள் போக்குவரத்து நடத்தினால் நம்ம இதெல்லாம் சேர்த்து நடத்துங்கள். உங்களுக்கு சொல்வது மட்டுமல்ல, தமிழ் தேசிய பேரியக்கம் மட்டும்தான் சேர்த்து நடத்தும், சேர்த்து தான் இந்த போராட்டங்கள், ஜனநாயக போராட்டங்களை நடத்தும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். செவிமடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள்தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.